உதினல் காரா குத்திங்க இத பொம்மகா தான குத்திங்க போங்கனச்சி நான் வரனச்சி கடத்தல பொம்மகா சா குத்தி போயிட்டானே இந்த தண்ணி நான்

ஜாஸ்தி கறி நூறு கொடுங்க என்னம்மா நூறு கிராம் கறி பட்டை அத்தோ தர நூறு கிராம் கறி பட்டை ஐம்பது ரூபா கொடு ஐம்பது ரூபாயா யோ எங்க இருந்து ஒரு மரத்துல இருந்து பட்டையை பிச்சு வச்சுட்டு ஐம்பது ரூபா நான் சொல்றேன் எங்க வீட்டாலையும் நிறைய மரம் இருக்கு அதை பிச்சு நான் குழம்புல போட்டுக்கு ரெண்டாயிரம் பட்டை எந்த மரத்துல ஏச்சு எதையாச்சும் பிடிக்கி போட்டு சமையல் செஞ்சு குடும்பத்தோட எல்லாம் தின்னுட்டு சாவ போறாங்க அது மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு

அண்ணாச்சி வரும்போது காசு திருறற மறந்துடே மீதி மத்தமசவு இங்கே வைங்க நான் காசு திருந்து குடிச்சு வாங்கிடேன் இந்த பார் இந்த வேளைல ஏன் நடக்காது ஏத்துக்குனே நீ வந்து அழியமா நான் கஞ்சி கடன் தர வேண்டியது அந்த மட்டன் மசாலை என் கையிலே போட்டு காசு எடுத்து குடிச்சு வாங்கிடேன் அனச்சி வளரட்டிங்க அனச்சி வீட்டு வர குழம்பு கொதிக்குதே நான் வந்து வாங்கிடேன்

ஏடி நாயே கொசுன்னா அவ்ளோ மூத்திரமா ஊ르தே dobra தேவல்லாம வந்து நீனே ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு யானட்ட வந்து சண்டை வாங்கிட்டு இருக்கே எடுத்து போமே அப்ப அது கொசு மூத்திரம் இல்லையா அன்னைக்கு பத்து ரூபா பொல்கெட் பேஸ்ட் ரூபா அம்மா என்னம்மா பண்ற? சின்ன விதஞ்சு ஒரு நாளைக்கு மூணு பேஸ்ட்அ செத்து ஒரு நாளுக்கு மூணு பேஸ்ட்அ செத்து தின்றுறியா பாவி. சாவு பேஸ்ட் டே ஜூஸ் குடிக்கலாமா? ஐஸ்கிரீம் ஜூஸ் குடிக்கலாடா. ஆச்சுடா.

பாட்டில் தண்ணி பிடிச்சிட்டு வரேன்டா எதுக்குடா இல்ல டே தண்ணி ஃபில் பண்ணிட்டு வா கடைக்கு போலாம் ஆ வரேன்டா அனாச்சி என் தம்பி கிட்ட ஜூஸ் வேணாமா அதுக்கு பதில் பத்து ரூபாய் ஐஸ்கிரீம் கொடுங்க சரிப்பா இந்தாப்பா ஆ சூப்பரா பத்து ரூபாய் வச்சு சூப்பரா நான் சேமாத்திட்டேன்

சாக்லேட் ஏவெலாம் அஞ்சு ரூபாம்மா வேண்டாம் ஒரு ரூபா சாக்லேட்டே அரிஞ்சு கொடுத்துருங்க இந்தாம்மா அஞ்சு சாக்லேட்டு இந்தாங்க ஆண்ட்டி அன்றைக்கி எடுத்துக்கோங்க ஓ அப்படியாம்மா ஹாப்பி பர்த்டே பாப்பா நில்லுங்க என்னாங்க ஆண்ட்டி வேணாம் ஆண்ட்டி அங்கே காசு இல்லை காசு எல்லாம் வேண்டாம்மா உன் பர்த்டேக்கு என்னோட கிஃப்ட் தேங்க் யூ ஆண்ட்டி சாக்லேட் வாங்க காசு இல்லை போல் இருக்குது சரி வச்சுக்கிட்டோம் அண்ணா பாட்டியா சொன்ன மாதிரி சாக்லேட் பாக்ஸ் வாங்கி இப்படி அர்லா பிரதா சரி வா ஃபர்ஸ்ட் கிளம்பலாம் நாச்சி இவனா நம்ம வில்லங்கமான ஆளாச்சே தம் என்னப்பா வேணும் இந்த லேசி யோலோ 5 ரூபாய் அப்போ இது